வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்று நம்மாழ்வார் பாடினார். பெருமானை நாம் பற்ற போகும்போது ஒரு முறை உண்டு. நேரே கோவில் வாசலில் பெருமானுடைய சந்நிதி வாசலில் சென்று நிற்கக்கூடாது. ஒரு முறையோடு சென்று பற்ற வேண்டும். அந்த முறை அறிந்தவள்தான் ஆண்டாள். பாகவதர்களை பற்றி, பின்னால் ஆழ்வாராச்சாரியர்களை பற்றி, அடுத்து பிராட்டிமார்களை பற்றி, கடைசியாகத்தான் பெருமான் திருவடிகளிலே விழ வேண்டும். இந்த முறையை அனுஷ்டிக்க வேணும் என்பதற்காக திருப்பாவையில் ஆறாவது பாடலிலிருந்து பதினைந்தாவது பாடல் வரை பத்து பெண்களை பக்தர்கள் ஸ்தானத்தில் வைத்து எழுப்பினாள். பாகவதர்களை எழுப்பிய திருப்பள்ளி எழுச்சி பாடிய ஒரே ஆழ்வார் ஆண்டாள்தான். மற்ற ரிஷிகளும் ஆழ்வார்களும் பெருமானுக்கு பள்ளி உணர்த்தி இருக்கலாம். ஆனால் பாகவதர்களுக்கு யார் பள்ளி உணர்த்துவார்கள்? பெருமானுக்கு தொண்டு புரிந்து தொண்டு புரிந்து அயர்ந்து போய் தூங்கி இருக்கிறார்களே, அவனுடைய குணங்களை நினைத்து நினைத்து துவண்டு போயிருக்கிறார்களே, அப்ப அவர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டும். அதற்குத்தான் ஆண்டாள் பத்து பெண்களை எழுப்பினாள். அதை எழுப்புறதிலே கடைசி பாசுரம் தான் இன்னைய பாசுரம். திருப்பாவை வரிசையில் பதினைந்தாவது பாசுரம். பெண்களை எழுப்புகிற வரிசையில் பத்தாவது கடைசி பாசுரம். இது முடிந்து விட்டால் இனிமே நாளைய பாசுரத்திலிருந்து நாயகநாயனன் நந்தகோபனன்னு நந்தகோபாலனுடைய திருமாளிகைக்கே போய் வாசல் காப்போன், நந்தகோபாலன், யசோதை, பலராமன், நப்பின்னை அனைவரையும் மேலே எழுப்புகிறாள். இருபத்தி ஓராவது பாசுரத்திலிருந்து கண்ணனை நேரே எழுப்புகிறாள். இதுதான் ஆண்டாள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற முறை. அந்த முறையில இப்ப நாம இன்றோட இந்த பக்தைகளை எழுப்பின பாசுரம் முடியறது. பதினைந்தாவது பாடல். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லன் அழையேன்மின் நங்கமீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தண்ணிக்கொள் வல்லான கொன்னான மாத்தார மாத்தழிக்க வல்லானை மாயனை பாட ஏலோர் எம்பாவாய். மாயனான கண்ணனை பாட கூப்பிடுறோம், வா நீயும் இந்த கோட்டியில சரணம் என்ன இந்த பெண்ணை கூப்பிடுறாள். இளங்கிளின்னு இவருக்கு பட்ட பெயர். ஒவ்வொரு பாட்டிலே ஒவ்வொரு பேரா சொல்லணும் வந்திருக்கா இல்லையா? ஆறாம் பாட்டுல ஆரம்பிச்சது பிள்ளாய், பேய்ப்பெண்ணே, கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகளே, சுவர்க்கம் பூகுன்ன அம்மனாய், கோவலர்தம் பொற்கொடியே, நற்செல்வன் தங்காய், போதரி கண்ணினாய், நாவுடையாய், இளங்கிளியே. இதான் பத்து பெண்ணுக்கு பேர். இப்போ இதெல்லாம் நம்ம பெண்களுக்கு பேர் வச்சு விடலாமா? அவ அவ இப்ப பொண்ணு பிறந்தா பிள்ளை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்னு தேடிட்டு இருக்கோமோ இல்லையோ? ஆண்டாள் இப்ப பத்து பெண் குழந்தைகளுக்கு பேர் கொடுத்திருக்கா பாருங்க. என்ன ஒண்ணு, இது எல்லாமே அவரவருடைய செயல்பாட்டை குறிக்கிற பேர்.
பேரா இல்லை இதெல்லாம். இப்ப பிள்ளாய்னா பிள்ளைத்தனத்தை சொல்லும், பேய் பெண்ணினா பேய்த்தனத்தை சொல்லும், கோதுகலமுடைய பாவாய்னா உற்சாகத்தை சொல்லும், நாவுடையாய்னா பேச்சில் இனிமை சொல்லும், போதரி கண்ணினாய்னா கண்ணழகு சொல்லும். இப்படித்தான் ஒவ்வொன்றும் ஃபங்க்ஷனல் நேம்ஸ்னு வச்சுக்கோமே. அப்ப அவரோட என்ன பண்றாளோ அதை பொறுத்து தானே இந்த பேரே வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பேர் இளங்கிளி. கிளி போல ரமணனா பாடுவளாம் அவள். யோசிச்சு பாருங்க, கிளி நன்னா பாடுமா, குயில் நன்னா பாடுமா? பாட்டுனாலே எடுத்தது குயில் தான். கிளினா கொஞ்சம் கரகரான்னு தான் இருக்கும், குரல் அவ்வளவு ஒன்றும் இனிமையா இருக்காது. ஆனா ஆண்டாள் என்னமோ பாடுறவளை கிளியேன்னு கூப்பிடுறாளாம். எதனால என்னால் இந்த சம்பிரதாயத்திலேயே அது ஒரு சிறப்பான கருத்து. குயில் தானா பாடும், கிளி சொல்லி கொடுத்ததை பாடும். சொன்னத்தைத்தான் கிளி திருப்பி பாடும். ஆனா குயில் தானே இட்டி கட்டி பாடும். எப்பவும் பெரியோர்களுக்கு சொன்னத்தை திருப்பி சொல்லணும், யாரோ நம்ம இஷ்டத்துக்கு சொல்லிடக்கூடாது இல்லையோ. இப்படி வேதவியாசர் சொல்லியிருக்கார், பராசரர் சொல்லியிருக்கார், வசிஷ்டர் சொல்லியிருக்காருன்னா வாஸ்தவம். எனக்கு இப்படி தோணித்துன்னு அவாவா ஆரம்பிச்சுட்டோம்னா இப்ப இதுதான் சனாதன தர்மம்னா இது புரிஞ்சுட்டு இருக்கோம். அவர்கள் தன்னலமற்று ஆயிரக்கணக்கான வருஷம் தவம் புரிந்து தியானத்துல இருந்து இந்த வசத்தியை தெரிஞ்சுட்டு இருக்கா. அது ஒண்ணுமே நமக்கு இல்லாமல், கல்வி கேள்வி இல்லாமல், தியானம் தியாகம் எதுவும் தெரியாமல், தானமும் தெரியாது, தியானமும் தெரியாது, தியாகமும் தெரியாது. ஆனா நான் புதுசா சம்பிரதாயம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அது நம்ம நெஞ்சில தோத்தினதா சொல்லக்கூடாது, பெரியோர்கள் சொன்னதா இருக்கணும். அது கிளிக்குத்தான் எடுத்துக்காட்டு சரியா வருமா? ஏன்னா அதுதான் பெரியவா சொல்லி கொடுத்தா கிருஷ்ணான்னு சொன்னா திருப்பி சொல்லும், ராமான்னு சொன்னா திருப்பி சொல்லும், கேசவான்னா சொல்லும். சொல்றச்சே சுமாரா தான் சொல்லும், ஆனா சொன்னதைத்தானே திருப்பி சொல்றது, தன் இஷ்டத்துக்கு சொல்லல இல்லையா? அதைத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துல கொண்டாடுறா. பெண்ணே இளங்கிளி, என்ன அழகா பாடுறே, நன்னா இருக்கியே. இவை எதுக்கு பாடினா தெரியுமோ? கீழ்ப்பாடலில் பதினாலாவது பாட்டு கடைசியில முடியறது. சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட. பங்கையக்கண்ணான பாடுறதுக்கு, தாமரை கண்ணனை பாடுறதுக்காக வருகிறோம், எழுந்திருந்து வா. இதை கேட்ட உடனே இந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி தான் இவோ. பதினாலாம் பாட்டுல ஒரு வீட்டை எழுப்பினாலும் இல்லையோ, அந்த வீட்டுல இருந்த பெண்ணுக்கு அடுத்த வீட்டு பெண்ணு, இவ பக்கத்து வீட்டு வாசல்ல சொன்னது இந்த வீட்டு பெண்ணு காதல விழுந்து கொடுத்தான். பங்கைய கண்ணானை பாடன்னு சொல்றாளே எப்படி இருக்குன்னு இவ பாடி பாக்குறாளாம். வாயை விட்டு பாடல, உள்ளூர ராகம் இழுத்து பாடினாளாம். பங்கைய கண்ணான் பங்கைய கண்ணான் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிறா. அது ரொம்ப நன்னா இருந்துதான் அவருடைய குரல். அந்த குரல் இப்ப வாசல்ல இருக்கிறவா காதல விழுந்துடுத்து இளங்கிளியேன்னு கூப்பிடுறா. என்ன அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. என்னைக்கும் ஆண்டாள் காலத்துல நடந்தது அதை தத்ரூபமா நம்ம கண்ணு முன்னாடி பார்த்து கொண்டு நிறுத்துறது தான் உரையாசிரியருடைய முக்கியமான பணி. அதைத்தான் இங்க பெரியவாச்சான் பிள்ளை பணி கொடுத்திருக்கார். எல்லே கூப்பிடுறது சம்போதனம், விழிச்சொல்னு சொல்லுவோம் இல்லையோ. எல்லே திருநெல்வேலி பக்கம்லாம் போனீங்கன்னா ஏலேன்னு கூப்பிடுவாளோ இல்லையோ.
ஆனா இங்க ஒரு இல்லு சேர்ந்துருக்கு, ஒரு ஒற்று சேர்ந்து எல்லே அவ ஏலேன்னு கூப்பிடுற மாதிரி இங்க எல்லே இளங்கிளியே இன்ன உறங்குதியோ, இளங்கிளியே சிறு பெண், கிளி போன்ற சுவாவம் உடையவள், அழகா இருக்காளாம், பச்சை பசேல்னு இருக்கா, அவருடைய நாக்கு குரல் எல்லாமே கிளியாட்டம் இருக்கு. இன்ன உறங்குதியோ, நாங்களெல்லாம் கண்ணன் கிடைக்கலேன்னு தவிச்சுன்னு இருக்கிறச்சே உனக்கு மட்டும் இன்னும் தூக்கம் கேட்கறதா? வீட்டிலே ஏதோ ஒரு கஷ்டம், கிடுகிடுன்னு வேலை பார்த்தா தான் அது எல்லாத்தையும் தீர்த்துக்க முடியும். அப்ப பாட்டுக்கு இழுத்து போத்துன்னு தூங்கியிருந்தோம்னா நாங்க இப்படி பதறின்னு இருக்கிறச்சே உனக்கு தூக்கம் ஒண்ணா சொல்லுவோம் இல்லையோ? அதை போலத்தான் இங்கேயும் எல்லே இளங்கிளியே இன்ன முறங்குதியோ, கிருஷ்ண சம்ஸ்லேஷத்துக்கு நாள் கிடைச்சிருத்து, இதோ போலாம் கண்ணனை பத்திவிடலாம், அப்ப போய் தூங்குறியே, இன்ன முதங்குதியோ. உள்ள இருக்கிற அளவுக்கு கோபம் வந்துருத்து. இப்போ இந்த பாட்டுல மட்டும் ரெண்டு பக்கத்தவர்கள் பேச்சும் இருக்கு, வெளியில இருக்கிறவர்கள் பேசுறதும் இருக்கு, உள்ள இருக்கிறவர்கள் பேசுறதும் இருக்கு. ஆனா கீழே இருக்கிற ஒன்பது பாடல்களிலும் வெளியில இருக்கிறவா பேச்சு மட்டும்தான் உண்டு, உள்ள இருக்கிறவ பேச்சு கிடையாது. ஆனா வெளியில இருக்கிறவா என்ன பேசுறாங்கிறத வச்சுண்டு உள்ள இருக்கிறவ என்ன பதில் சொல்லணும்னு நம்ம ஊகிச்சு தெரிஞ்சுட்டு இருக்கணும். ஆனா இப்ப அப்படி இல்லை, வெளியில இருக்கிற ஒரு வார்த்தையும் இருக்கு, உள்ள இருக்கிற வார்த்தையும் இருக்கு. வேடிக்கைக்கு சொல்றேன், நம்ம தொலைபேசியில பேசின்னு இருப்போம், யாரோ ஒருத்தர்கிட்ட பேசின்னு இருப்போம். நம்ம பக்கத்துல இருக்கிறவருக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைன்னா நாம ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுக்க ஆசை. நம்ம பேசுறது மட்டும்தான் இவர் காதுல விழும். அப்படி காதை தீட்டிண்டு நம்ம பேசுறத வச்சு வச்சு அந்த பக்கம் இருக்கிறவா என்ன பேசுறான்னு ஊகிச்சுக்கிறா பாருங்க. இது தேவையில்லாத விஷயத்துல. ஆனா இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது தேவை இருக்கிற பெருமானை பற்றிய விஷயத்தை உள்ள இருக்கிறவளும் பேசுறா, வெளியில இருக்கிறவளும் பேசுறா. வெளியில இருக்கிறவ சொல்றா, எல்லே இளங்கிளியே இன்ன முறங்குதியோ. உள்ள இருக்கிறவ சொல்லுகிறாள், சில்லன் அழையன்மின் நங்கமீர் போதருகின்றேன். சில்லு சில்லுன்னு பேசாதீங்க அப்படின்னா குத்தலா பேசுறது, சுருக்குன்னு தைக்கிறாப்புல பேசுறது. சிலுகிடாதே கொள்ளுங்கள், கோப பேச்சு வேண்டாம், குற்றம் சொல்றது வேண்டாம். சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். இல்ல நான் வந்துன்னு தான் இருக்கேன், இப்போ ஒன்னும் அவசரப்படாதீங்க, நான் வரலேன்னு சொன்னேன்னா. நங்கமீர் நல்ல குணபூர்த்தி உள்ளவர்களே, குணசாலிகளான பெண்களே, போதருகின்றேன், நானும் எழுந்துட்டு வந்துட்டே தான் இருக்கேன். என்ன ஒரு பத்து நிமிஷம் நீங்க முன்னாடி எழுந்ததற்காக இவ்வளவா பேச்சு? சில்லன் நடையேன்மின் நங்கமீர் போதருகின்றேன். வெளியில் இருக்கிறவர்கள் பதில் கூறுகிறார்கள், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். எங்களையா வல்லை வல்லைன்னு சொல்றே, நீ தான் வல்லை, உன் பேச்செல்லாம் ரொம்ப நாளா எங்களுக்கு தெரியாதா? உன் கட்டுரைகள் உன்னுடைய பேச்சு பண்டே உன் வாயறிதும், வெகு நாட்களாக உன் பேச்சு எப்படின்னு தெரியும். சொல்லுவாய், செய்ய மாட்டாய், நீ தனித்து அனுபவித்து போய்விடுவாய், எங்களையும் கூட்டிக் கொண்டு செல்ல மாட்டாய் என்ன வெளியில இருக்கிறா சொல்றா. வல்லை உன் கட்டுரைகள் பண்டுன்னா பழைய காலத்திலிருந்து அர்த்தம். பண்டே உன் வாயறிதும். உள்ள இருக்கிறவ சொல்றா, வல்லீர்கள் நீங்களே, என்ன பார்த்து வல்லை, என்ன பார்த்து சாமர்த்தியக்காரின்னு சொல்றீர்கள். இங்க நெஜத்துல யார் இப்ப சாமர்த்தியக்காரிகள் தெரியுமோ? என் வீட்டு வாசல்ல நின்று என்னையே குற்றம் சொல்லி கொண்டிருக்கிற நீங்கள் சாமர்த்தியக்காரிகளா, அல்லது நான் ஏதோ படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கேனே நான் சாமர்த்தியக்காரிகளா? அதனால வல்லீர்கள் நீங்களே, நீங்க தான் சாமர்த்தியம் இருக்கிறவா, என்ன சொல்ல வேண்டாம். இது வரைக்கும் அவ கோபமா பேசி கொண்டிருந்தாள். இப்ப யோசித்து பார்த்தா நம்ம கோவிச்சுக்கிறது தப்பு போல் இருக்கே, நம்மையும் கண்ணனிடத்துல அழைச்சின்னு போகணும் என்கிற நல்ல எண்ணத்தோடு தானே இவர்கள் கூப்பிடுகிறார்கள். அந்த எண்ணத்தை புரிந்து கொள்ளாமல் நாம ஏன் கோவிச்சுக்கிறோம்? உண்மையா தப்பு நம்மளுதுதான், தப்பு நம்மதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா ஒத்துக்கிற மனப்பான்மை வேணும். அதை பத்தி பெரியவாச்சன் சாதிக்கிறார். இல்லாத குத்தத்தை உண்டு என்று ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாதே உண்டு என் இசைகை தானறிந்த ஸ்ரீ வைஷ்ணவத்வன். நமக்குன்னு நம்ம வைஷ்ணவர்களா பக்தர்களா சாதுக்களா அப்படின்னு பரீட்சை பண்ணி பார்த்துக்கலாமா? இதுக்கு ஒன்றும் எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷனே வேண்டாம், இன்டர்னல் எக்ஸாமினேஷனே போதும். இதுக்கு ஆத்மசோதனம், இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்றோம் இல்லையோ, நம்ம நாமே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், நீ தப்புன்னு சொல்றா, அதை ஒத்துக்கிறதுக்கே கஷ்டப்படுவோம். ஆனா இந்த உரையாசிரியர் என்ன தெரியுமா சொல்றார்? நான் பண்ணாத தப்ப பண்ணேன்னு சொன்னா கூட, ஆமாம் நான் தான் தவறிழைத்தேன், பிறந்ததே தவறால தான் பிறந்திருக்கேன், எத்தனையோ கர்மங்கள் பண்ணிருக்கேன், அதன் அடியாகத்தான் பிறந்திருக்கேன், பிறந்த இடத்துல பத்து தவறு பண்ண போறேன், இதை யார் இல்லைன்னு சொன்னா, இப்போ யாரான் நம்மளை குற்றம் சொல்றான்னா கூட ஒன்னும் பெருசா அதுக்காக அதிர்ந்து போயிட வேண்டாம், அதுக்குன்னு கவலையும் பட வேண்டாம். நாம பிறந்ததே குற்றங்கள் அடியாகத்தானே, எத்தனையோ பாபங்கள் இருக்கு, அதன் அடியாகத்தான் பிறவி எடுத்திருக்கோம். இல்லைன்னா முக்தி அடைஞ்சிருக்க மாட்டோமா? எப்ப முக்தி அடையாம பிறந்து உழன்று கொண்டிருக்கிறோமோ அப்பவே தெரிஞ்சு போச்சே கர்மங்கள் பாக்கி இருக்குன்னுட்டு. அப்ப அது நமக்கே உண்மை தெரியறது. யாரோ ரெண்டு குற்றம் சொல்றதுனால என்ன ஆயிட போகுது சொல்லுங்க? குற்றமே சொன்னாலும் உடம்பத்தானே குற்றம் சொல்ல முடியும், ஆத்மாவை யாரும் சொல்ல முடியாது. அதனாலே குற்றம் சொல்லப்பட்டால் சற்று அவமானம் ஏற்பட்டாலும் அதை கவலைப்படாமல் ஏத்துக்கொள்ளும் பக்குவம் வேணும். கண்ணன் கீதையில சொல்றச்சே மான அவமானத்தை சமமாக நடத்துன்னு சொல்றார். ஏச்சா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், பழியா இருக்கட்டும், ரெண்டையும் சமமா ஏத்துக்கணும் இல்லையோ? அப்படி ஏத்துக்கிறதுக்கு இந்த பெண் இப்பதான் புரிஞ்சுக்கிறாளாம். வல்லீர்கள் நீங்களேன்னு சொல்லிட்டேனே, இல்ல இல்ல, நீங்க சொன்ன குற்றம்லாம் என்னதுதான், நானே தான் ஆயிடுக, குற்றவாளி நானேயாக ஒத்துக்கிறேன். இது ரொம்ப சிறந்த பண்பு. இதை யாரிடத்துல பார்க்கலாம், எதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் தெரியுமோ? பரதன் ராமன் காட்டுக்கு போகும்போது நாட்டில் இல்லை, தன்னுடைய மாமன் வீடு யுதாஜித்து கேகய தேசம், அங்கு சென்றிருந்தான். தகப்பனார் மரித்தார். ராமன் கானகத்துக்கு ஏகினான். விஷயம் கேள்விப்பட்டு ஓரளவு தான் தெரியும், பரதனு சத்ருகனு நாட்டுக்கு ஓடி வருகிறார்கள். வந்தா உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. விழுந்தான், அழுதான், புரண்டான், தவித்தான். எங்க தப்பு நடந்ததுன்னு தெரியலையே, ஏன் ராமன் புறப்பட்டு போயிட்டார்? ரொம்ப வருத்தப்பட்டார். ஒவ்வொருத்தரா யார் குற்றவாளியா இருக்கும், ராமன் காட்டுக்கு போறதுக்கு யார் காரணமா இருக்கும் என்று ஒண்ணு ஒண்ணா யோசிச்சு பார்க்கிறார். முதல் குற்றவாளி யாரு? மந்தரே கூனி.
அவதானே இத்தனை தப்புமே பண்ணா. அவ போய் நம்முடைய தாயார் மனசை கலக்காத இருந்திருந்தா இந்த வம்பே வந்திருக்காதே. கூனி குற்றவாளி, மந்தரா குற்றவாளினால் யோசிச்சு பார்த்தால் அதை எப்படி தப்பு சொல்ல முடியும்? அவ அவ தலைவி கைகேயிக்கு நல்லது பண்ணணும்னு பார்த்துட்டா. யாரா இருந்தாலும் தலைவிக்கு நல்லது பண்ணணும் தானே பாப்பா, விட்டுட்டா. எங்க அம்மாவுக்கு புத்தி எங்க போச்சு? அவன்னா ராமனுக்கு தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கணும். என்ன புத்திர பாசம்னா யோசிச்சு பார்த்தார். தாயையும் குற்றம் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே புத்திர பாசம் இருக்கும். தான் குழந்தைக்குன்னு இருந்தா பாசம் கண்ணை மறைக்கத்தானே மறைக்கும், அதனால பண்ணிட்டா போல் இருக்கு அப்படின்னு அம்மாவையும் குற்றவாளி இல்லைன்னுட்டான். தசரதனுக்கு புத்தி எங்க போச்சு? அறுபதனாயிரம் வருஷம் ஆண்டவர், கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன், கை கை தப்பா நீ கேட்கிற, அதுக்குன்னு எதை கேட்டாலும் கொடுத்துட முடியுமா? ஓரளவுக்கு நியாயமா கேட்டா கொடுப்பா, அது இல்லைன்னு சொல்லியிருக்க வேண்டாமோ? தசரதனுக்கு புத்தி இல்லை, குற்றவாளின்னா. அப்புறம் யோசிச்சு சொன்னா அதை சொல்ல முடியாது. இக்ஷ்வாகு குலத்துல பிறந்த எந்த மன்னனாக இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாற்றணுங்கிறதுல உயிரை கூட விடுவா. அப்படி ஒருத்தன் தானே தசரதனும். அப்ப வாக்கு கொடுத்துட்டார், சத்திய வாக்கியமா இருக்கணும்னு அவர் பார்க்கிறார். அதனால அவரும் குற்றவாளி இல்லை, ராமனே குற்றவாளின்னா. ராமன் சொல்லியிருக்கணுமா, இந்த வம்சத்துல மூத்தவன் இருக்கச்சே இளையவனுக்கு பட்டாபிஷேகம் வழக்கம் இல்லை, தகப்பனாரே நீர் தப்பா பண்ண பாக்கிறீர், நான் தான் இப்ப முடி சூட்டினோட போறேன் அப்படின்னு இவரே சொல்லியிருக்கலாம் இல்லையோ? சொல்லலையே. அப்ப ராமன் குற்றவாளின்னா இல்லையே. ராமனுடைய பிறவிக்கே பிரயோஜனம் என்ன தெரியுமோ? தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை, அதை நிரூபிக்கிறதுக்கு தான் பிறந்தார். அப்ப அப்பா காட்டுக்கு போன்னு சொன்னப்ப இவர் ஞான் போகாதிருப்பரோ? யாரும் குற்றவாளி இல்லை. ந மந்தராயாக நச்ச மாதுரஸ்யாக தோஷோ நராஜ்ஞா நச்ச ராகவஸ்ய மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. நான் பண்ணிருக்கிற பாபம் தான் காரணம். இந்த பத்து நாள் என் மாமன் வீட்டுக்கு போகாதிருந்திருந்தா இந்த வம்பே வந்திருக்காது இல்லையா? அதுதான் காரணம்னு இல்லாத குற்றத்தை தள்ள போட்டுக்கிறான். பரதனா ராமன் காட்டுக்கு போனது காரணம் இல்லவே இல்லையே. தெரிஞ்சிருந்தா போகவே விட்டுருக்க மாட்டானே. ஆனா போயிருக்கான்றதே இல்லாத குற்றமா இருந்தா கூட ஏத்துக்கிறான் பாருங்க. அது இருந்தால் சிறப்பான ஆன்மீக முன்னேற்றம் வரும். ஊர்ல நீங்க வேலை பார்க்கிற இடத்துல எல்லாம் இல்லாத குற்றத்தெல்லாம் ஒத்துக்கணும்னு நான் சொல்ல வரல. இப்போ அங்க இருக்கிற குற்றத்தை ஒட்டுந்தாலே பெருசு. ஆனா பெருமான் விஷயத்தேன்னு பார்க்க வந்தால் நாம குற்றவாளிகளே, தாராளமா ஏத்துக்கிறோம். அவர் தான் குற்றத்தை மன்னிக்கிறேன்னு சொல்றாரே. ஆக நானே தான் ஆயிடுக ஒல்ல நீ போதாய், சீக்கிரம் வா. ஒல்லைனா சீக்கிரம், சடக்கென நீ போதாய், எங்க கோட்டியில நீ வந்து சேர வேண்டாமோ? ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை? நாங்க எல்லாரும் இங்க உட்கார்ந்து சாப்பாட்டுல ததி ஆராதனத்துக்காக இருக்கோம், நீ மட்டும் ஒரு தனி உள்ளுக்குள்ள போய் தனி சமையல் பண்ண போறியா? எங்களோட சேரு, உனக்கென்ன வேறுடையை? எல்லாரும் போந்தாரோ? உள்ள இருக்கிறவ கேட்கிறா, அது ஒண்ணு இல்ல, எல்லாரும் வந்துட்டார்கள்னா நான் வரலான்னு பார்த்தேன். இப்படியே சொல்லிட்டு எல்லாருமே நேரமாக்கிவிட்டா. எல்லாரும் போந்தாரோ வந்தார்களா?
வெளியில இருக்கிறவர்களுடைய பதில், போந்தார் போந்தெண்ணிக்கொள். போந்தார் எல்லாரும் வந்தாச்சு, வந்தா எடுத்தாங்கிறத நீ வந்து எண்ணு, நீ வாசல்ல எழுந்திருந்து வா, தொட்டு தொட்டு எண்ணு, ஒவ்வொருத்தர தலையும் தொடு, ஒன்னு ரெண்டு மூணு சொல்லு, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்னானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை வல்லான கொன்னானை. கம்சனை முடிப்பதற்கு முன்னால் குவலையா பீடம்ங்கிற பெரிய யானையை கண்ணன் அழிக்கிறதுக்காக கம்சன் வச்சிருந்தார். அந்த யானையை முடித்தான். வலிய ஆனையை கொன்றவன் வல்லான கொன்னானை. மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. மாற்றார்னா விரோதிகள், முஷ்டிகன் சாணூரன் கம்சன் முதலானோர் அனைவரையும் அழித்தார். மாற்றழிக்க வல்லானை மாயனை. இப்படி ரொம்ப பெரியவர்களெல்லாம் அழிக்கிறார். ஆனா கோபிகைகளான நம்மிடத்தில் தோற்கிறார். ரொம்ப பெரியவர்களை வெற்றி பெறுகிறார். ஆனா நம்மாட்டம் பக்தர்கள் வந்தா நன்கு தோற்கிறார். மாயனை பாட ஏலோர் எம்பாவாய், அந்த கண்ணனையே பாட கூப்பிடுகிறோம் வா என்று அழைக்க அவளும் இந்த கோட்டியிலே சேர்ந்தாள்ங்கிறதோட பதினைந்தாவது பாசுரம் முற்று பெறுகிறது.